குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்மா தஷ்மை ஸ்ரீ குருவே நமக. ஓம் ஸ்ரீ குரு பாதுகாப்பியாம். அனைவருக்கும் நமசிவைய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. அம்மா வந்து வாசி யோகி, நல்ல ஒரு யோகத்துல இருக்காங்க, வயதை கடந்தும் இருக்காங்க, ஒரு குரு சேவையிலும் ஈடுபட்டு இருக்காங்க. அம்மா வந்து உலகம் சார்ந்து ஆஹ் கஷ்டப்பட உயிர்களுக்கு சில கேள்விகள் வந்து உங்ககிட்ட கேக்குறமா, பதில் கொடுக்க முடியுமான்னு கேட்டாங்க. அமருங்கம்மா பேசுவோம் அப்படின்னு சொல்லி அமர்ந்து வச்சிருக்கேன். அம்மா சிவாய நம.
சிவாய நம.
ஆஹ் சொல்லுங்கம்மா, உங்க கேள்வி என்ன? துன்பம் சார்ந்து என்கிட்ட கேட்டுட்டு இருந்தீங்க.
ஆமாம்மா.
ஆஹ் சொல்லுங்க, உங்க கேள்வி என்ன
சிவாய நம. குருவழி சரணம், திருவழி சரணம். அம்மா அம்மா மூணு கேள்வி கேட்கணுமா இப்ப மனசுக்குள்ள தோணி இருக்கு.
கேளுங்கம்மா.
மனுஷங்க நல்ல நிலைமையில இருக்கும்போது ஆண்டவனை நாடி போறது இல்லை. அவங்க ஒரு நல்ல ஒரு சொல்ல முடியாத துயரத்துல இருக்கும்போது ஆண்டவனை நாடி போறாங்க. சட்டுன்னு மனமாற்றம் வருது. ஒண்ணு, நல்ல நிலைமையில இருக்கும்போது ஆன்மீக பயணத்துக்கு போக முடியறது இல்லை. அந்த துன்பத்துல இருக்கும்போது ஆண்டவனை நாடி போக சொல்லுது. ரெண்டாவது, இது மனநிலை மாறணுறதுக்கு என்னமா பண்ண முடியும், என்ன பண்றது?
சம்ம
சிவாய நம.
நீங்க இந்த கேள்வி கேட்கும் போதேமா நீங்க அவ்வளோ பெரிய துன்பத்தை தாண்டி ஆன்மீகத்தை பிடிச்சிருக்கீங்க, அதானே உண்மை?
கண்டிப்பா சார்.
அதனாலதானே கேட்க தோணுது.
ஆமா சாமி.
இரண்டாவது, நீங்க உங்களை போன்றோரை பார்க்கக்கூடிய இந்த வரலாறு கேட்கறீங்க ஒவ்வொருத்தரையுமே, அவங்களும் மிகப்பெரிய காதிலேயே கேட்க முடியாத அளவுக்கு சம்பவங்களை சொல்றாங்க தன்னுடைய வாழ்க்கையில.
ஆமா சார்.
அப்புறம் தான் நான் சிவனை பிடித்தேன், நான் முருகனை பிடித்தேன், இந்த இந்த காவியை போட்டேன், ருத்ராட்சத்தை போட்டேன், இதுக்கு நான் வந்தேன், என் வாழ்வில் நல்லா இருக்கு.
ஆமா சார்.
அப்ப கூட நீங்க கேட்பீங்க, என்ன கேட்பீங்க அப்படின்னா, எல்லா துன்பத்தையும் அனுபவித்ததுக்கு பிறகு எப்படி வாழ்வில் நல்லா இருக்கும், முன்னாடியே இறைவன் கொடுக்க மாட்டான் அந்த நல் வாழ்வியல அப்படிங்கறது கூட நீங்க கேட்டிருக்கீங்க இல்லையா?
ஆமா சாமி. ஆமா.
இதே இதாமா நிறைய உயிர்களுக்கு அங்க நடந்துட்டு இருக்கு. நான் தெளிவா அந்த உயிர்களுக்கும் சொல்றேன், உள்ளுக்குள்ள நீங்க கடந்து வந்த போது ஏன் துன்பப்பட்டீங்க, எதற்காக இந்த துன்பம்? நீங்க நல்லவங்க தான் இல்லையா, நல்ல உள்ளம் கொண்ட பெண்மணி தான், ஆனா யாருக்கும் துரோகம் நினைக்காத ஒரு உயிர் தான். ஆனா என்ன சிறிய முன்கோபம், அது எல்லா பெண்களுக்கும் இயல்பு, என்னையும் சேர்த்து நான் சொல்றேன். அதுக்காக நம்ம யாரையுமே வந்து புறக்கணிக்க கூடாது. ஆனா ரொம்ப நல்லவங்க, நம்ம ஆன்மீகத்துல அடியெடுத்து வைக்கிறதுக்கு இவ்வளவு துன்பப்பட்டோம்னா என்ன காரணம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க சுவாமி. யாருமே வெட்ட வெளியா சொல்லவே மாட்டாங்க இந்த ரகசியத்தை. எல்லா உயிர்களும் இறைவனை அடைவதற்கு முயற்சி பண்ணும் போது பல துன்பத்தை சந்திப்பாங்க, அது கொஞ்சம் நெஞ்சம் கிடையாது. அதனாலதான் தமிழ்நாட்டுல ஆன்மீகம் அப்படிங்கிறது அசிங்கமானதுங்கிறாங்க, ஆன்மீகம் அப்படிங்கிறது ஆபத்தானதுன்னு சொல்றாங்க. ஐயோ, என்னது சிவத்தை கும்பிடுறதா, கோவிலுக்கு போறதா, திருவண்ணாமலை கிரிவலம் சுத்துறதா, சாதுகளை பாக்குறதா, எங்க அப்படி காவி கட்டுறவங்களை பாக்குறதா, ஐயோ அதெல்லாம் முடியாது. ஆன்மீகத்துக்குள்ள போனாவே எனக்கு சகலமும் போயிருது. போன வருஷம் நல்ல வருமானத்துல இருந்தேன், நாலு பேத்துக்கு சோத்த போட்டேன், என்னுடைய வருமானம் குறைந்தது அப்படி சொல்லக்கூடிய உயிர்களும் ஏராளம். நல்லா பொழைச்சம்பா, சந்தோஷமான குடும்பம். என் பொண்டாட்டி பக்தியில போய் விழுந்தா, கோயில் கோயிலா சுத்த ஆரம்பிச்சா, திங்கக்கிழமை கண்டா சிவனை கும்பிடுறா, செவ்வாய்க்கிழமை கண்டா அம்பாளை கும்பிடுறா, இப்படி ஒவ்வொரு கிழமையிலையும் இறை பக்தியோட இருக்கா, என் குடும்பம் நாசமாக போனது அப்படின்னு சொல்லக்கூடிய கணவன்கள் வந்து ஏராளம் தமிழ்நாட்டுல. சிவ சிவ. அதாவது தன்னை உணராமல், இதுதான் இறைவன், இறைவனுடைய செயல் இப்படிதான் இருக்கும். தன்னை உணராமல் இருக்கக்கூடிய உயிர்களுக்கு இந்த ஆன்மீகம் இப்படிதான் இருக்கும். உண்மையான ஆன்மீகம் தன்னை உணரணும். தன்னை உணர்வதற்கு எது தடையா இருக்கு? நீ செஞ்சுட்டு வந்த பாவம் தடையா இருக்கு. எந்த பாவம்? இப்பிரிவுல செஞ்ச பாவமா? இந்த பிரிவுல நீ பாவம் பண்ணா கண்ணுக்கு தெரியுது, உன் கண்ணுக்கு இந்த பாவம் பண்ணிட்டோம், இதுக்கு விமர்சனம் தெரியும்னே. போன பிறவில பண்ணியிருந்ததுக்கு, அதற்கு முந்தன பிறவில பண்ணனத்துக்கு, அதற்கும் முந்தன பிறவில பண்ணனத்துக்கு, அதுக்குள்ள யார் அனுபவிக்க முடியும்? ஆன்மாக்கு என்றும் அழிவில்லை. ஆன்மா அனுபவிப்பதற்கு ஒரு உடல் தேவை. அது ஆடோ மாடோ மனுஷனோ ஆணோ பெண்ணோ அழியோ, புரியுதுங்களா? அப்படி ஏதோ ஒரு உடலை சுமந்து கொண்டு படாத கஷ்டப்படுவோம் இறைவனை அடைவதற்கு. நல்லாதான் இருப்போம். அப்பா இறைவன்கிறது யாரு, நானா யாருன்னு அறிய முற்படும் போது முதல் அடி எடுத்து வைப்போம். அந்த முதல் அடி எடுத்து வைக்கும் போது நமக்கு ஆபத்து வரும் இறைவன் கிட்ட இருந்து. அப்படி ஆபத்து வந்தோடனே, இறைவா உன்னை அடைவதற்கு நான் முதல் படி எடுத்து வச்சேன், இவ்வளோ பெரிய துன்பத்தை இவ்வளோ பெரிய விபத்தை கொடுத்துட்டியே, எப்படி நான் வந்து உன்னை நாடுவது, எப்படி உன்னுடைய பெருமை இந்த உலகத்துக்கு நான் சொல்வதுன்னு கேட்கக்கூடிய அடியார்கள் பக்தர்கள் ஏராளம். ஆனா உங்களுடைய அறியாமை சுவாமி அது. இறைவன் சீக்கிரமா உங்களை பார்த்துட்டான். அவன் இறைவன் உங்களை பார்க்கும்போது நீங்க முற்பிறவில செஞ்ச பாவம் தான் அவன் கண்ணுக்கு தெரியுது, நீங்க புண்ணியமா அவன் கண்ணுக்கு தெரியல. அதனால என்ன பண்றான், இந்த பாவ மூட்டையை வந்து இவனுக்கு என்ன பண்ணணும், பஷ்பமாக்கணும், சாம்பல் ஆக்கணும். ஆனா இவன் உயிரோட இருக்கணும். புண்ணியத்தை இவன் கையாலேயே சேர வச்சு நாம என்ன பண்ணணும், நம்மளுக்குள்ள அவனா அரவணைச்சுக்கணும்னு இறைவன் என்ன பண்றாரு, நீங்க இறைவனை நாடும் போது, இறைவனை அணுகும் போது, இறைவனுடன் கலக்கும் போது, உங்களை நீங்கள் உணரும் போது இறைவன் உங்க பக்கத்துல வராரு. அப்படி வரும்போது ஊழ்வினை தடுக்குது, விதி தடுக்குது, உங்களுடைய மதி தடுக்குது. அப்ப என்ன ஆகும் அப்படின்னா, காரணமே இல்லாம ஆன்மீகத்துல அசிங்கப்படுவோம், அவமானப்படுவோம், துன்பப்படுவோம், பட்டுக்கொண்டே இருப்போம். ஆனா நிலையானது அல்ல, இது நிலையா இருக்கும்னு சொல்ல முடியாது. ஒரு நாள் ஒரு நொடி பொழுது நம்ம பாவ மூட்டையெல்லாம் இறைவன் வந்து கழிச்சிட்டான் கழிச்சிட்டான் அப்படின்னா, நமக்கு புண்ணியங்கள் வந்து நம்ம சேமிக்கும் போது ஒரு நொடி பொழுது நம் நிலை மாறும்.
அதனாலதான் இறைவனை தேடி போகக்கூடிய உயிர்கள் முதல்ல துன்பப்படுவதற்கு காரணம். துன்பம் பட்டாலே நீங்க சொல்லிடணும், என்னோட விதிப்பா, என்னோட ஊழ்வினைப்பா, எங்கேயோ நான் பாவம் பண்ணிட்டேன்னு நீங்க பக்குவம் கொண்டுதான் எடுத்துக்கணுமே ஒழிய இறைவன் மீது குறை சொல்லக்கூடாது. உன்னை தானே நினைச்சேன், உன்னை நோக்கி தானே என் பயணம் இருந்தது, இவ்வளவு கஷ்டத்தை கொடுக்குறியே, நான் என்ன பாவம் செஞ்சேன், நான் என்ன துரோகம் செஞ்சேன் அப்படின்னா நீங்க சொல்லக்கூடாது. பரத்துக்கு தெரியும், பரம் ஆத்மாவுக்கு தெரியும், பரம் பொருளுக்கு தெரியும். உங்களுக்கு என்ன கொடுக்கணும் இந்த பிறவியில, உங்களை எப்படி வடிவமைக்கணும், உங்களை எந்த நேரத்துல தனக்குள்ள கொண்டுட்டு வரணும்னு அவனுக்கு தெரியும். உங்களுடைய வேலை அவனை அணுகுவது மட்டுமே. அதுக்காக கோயில் கோயிலா போங்கன்னு சொல்ல வரல, திருவண்ணாமலை போய் கிரிவலம் சுத்துங்க கிரிவலம் சுத்துங்கன்னு சொல்ல வரல, மலமலைய ஓடுங்கன்னு சொல்ல வரல. ஒரு இடத்தில் அமர்ந்து நான் யார், இந்த சுவாசம் எது, எனக்கு ஏன் ஆண் பிறப்பு கொடுக்கப்பட்டது, எனக்கு ஏன் பெண் பிறப்பு வந்தது, நான் ஏன் அடியாக பிறந்தேன். பாருங்க, மனிதனுக்கு மட்டும்தான் மனசு இறைவன் கொடுத்தான். மத்த அஞ்சு உயிர்களுக்கும் மனம் என்பதே கிடையாது. அவன் சிந்திக்கிறதுக்காக அந்த மனசை கொடுத்தார், பாவத்தை கழிப்பதற்கு, விதியிலிருந்து தப்பிப்பதற்கு. அப்ப நம்ம யோசிக்கணும், நம்ம யாரு, நமக்கு இவ்வளவு பெரிய உடல் உறுப்பு கொடுத்தாங்க, மனசை கொடுத்தாங்க, நமக்கே சொந்த பந்தத்தை கொடுத்தாங்க, மனைவி மக்களை கொடுத்தாங்க, ஏன் தொழிலை கொடுத்தான் இறைவன், ஏன் இவ்வளவு கஷ்டத்தை கொடுத்தான், அப்ப இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படிங்கறது நீங்க யோசிக்க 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 இறைவன் சார்ந்த தேடுதல் வர ஆரம்பிக்கும். இதுதாம்மா நீ கஷ்டப்பட்டதுக்கு காரணம், ஒரு பிறவியோட தொடர்ச்சி தான் உனக்கு இப்பிறவி, புரியுதா? போன பிறவிலே இறைவனை நீ பிடிச்சிருக்கணும், இரண்டரை கலந்திருக்கணும், புரியுதா? முடியல. அதனால இப்பிறவில பாவ பதிவுகள் இருந்ததுனால விட்டகுற தொட்டகுற மூலியமா கண்ணுக்கு தெரியாம பாவங்கள் செஞ்சிருக்கலாம், அது கழிஞ்சிருக்குது. இனி இறைவனை நீ வந்து என்ன பண்ணலாம், நெருங்கும் போது உனக்கு துன்பம்ங்கிறது இருக்காது. ஏன்? குருவுடைய அருள இருக்க, திருவுடைய அருள இருக்க. யாராருக்கோ போதனை கொடுக்க கூட ஆள் இல்லை இந்த கலியுகத்துல. ஆனா உன்னை எந்த இடத்துல உட்கார வச்சிருக்கான் ஈசன், இல்லையா? அப்படியே உனக்கு வந்து விதி மாறிடுச்சு, ஊழ்வினை அழிந்து விட்டது. இனி உனக்கு என்னது, இறைவனை நாடின பயணத்துல எல்லாமே வெற்றிகரமாக அமையும். புரியுதா சுவாமி? உங்களுக்கும் தீர்க்கமாக புரிந்திருக்கணும். முதல்ல உங்களை நீங்க உணருங்க. நம்மளுடைய ஆன்மாவை ஆண்டு உணர்வதே உண்மையான ஆண்டவன் நிலை. சிவ சிவ, நம்ம ஆன்மாவை மட்டும்தான் நம்ம உணரணும் வாழும் போதே. நம்ம உடம்போ மனமோ இயக்குவதே ஆன்மாதான். சிவ சிவ, அந்த ஆன்மா துடிக்குது, அந்த ஆன்மா நமக்குள்ளேயே தவம் செய்கிறது. எதுக்கு? அங்க போய் அடைவதற்கு. நாம என்ன பண்றோம், மனசுல கேவலமான எண்ணங்களை போட்டு அந்த ஆன்மாவை, அந்த ஆண்டவனை, நம்மூல் தவம் செய்யக்கூடிய அந்த இறைவனை நம்ம என்ன பண்றோம், கெடுக்கிறோம். எல்லா உடம்புக்குள்ளேயும் இறைவன் தவம் செய்து கொண்டிருக்கிறான். எத்தனை பேத்துக்கு தெரியும்? தவம் செய்பவன் தன்னுடைய கூட்டை இழக்கும் போது வெளியில வரான். நான் என்ன சொல்றேன், வாழும் போது உன் கூட்டை விடாத, உடம்ப விடாத.
மனசை தூய்மையாக்கு, அன்போடு கருணையோடு இரக்கத்தோடு பணிவோடு. நாலு பேருக்கு நீ சோறும் போடாத, நல்லதுங்கிறதே செய்யாத, புண்ணியத்தையும் நாடாதே. உன்னை நீ திருத்திக்கோ. உனக்கிட்ட இருக்க கெட்ட பழக்கத்தை, கெட்ட சிந்தனைய, உனக்குள்ள எது எது வந்து தீமையை கொடுக்குதோ அதை அதை விலக்கி இறைவனை மட்டுமே நாடு. எதையுமே செய்யாத இந்த உலகத்துல. சும்மா இருந்து உன்னையே நீ திருத்திக்கிட்ட அப்படின்னா, உங்களையே நீங்க திருத்தி கொண்டால் இறைவனை எளிமையை நம்ம அடைஞ்சிடலாம். இதை விட யாரு சொல்லுவா இல்லையா? சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.